அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது முதல் மனிதர் ஆதம் அவர்கள் எவ்வாறு படைக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி விளக்கமாக தொடராக நம்ம பார்த்து வர்றோம். இது நாலாவது பாகம். இதுவரை நம்ம பார்த்ததில் களிமண்ணிலிருந்து என்ன, கருப்பு களிமண்ணிலிருந்து, மணல் கலந்த களிமண்ணிலிருந்து, நல்லா பிசைஞ்சு நல்லா சத்தாக உருவாக்கின அந்த களிமண்ணிலிருந்து என்ன மனிதனை படைத்தோம். அப்புறம் அந்த மனிதனுடைய உடம்புல பாதுகாப்பான ஒரு இடத்துல அவனுக்கு விந்தை உருவாக்கணும். என்ன, அந்த விந்து துளியிலிருந்து வெளிப்படக்கூடிய அணுக்களும் பெண்களுடைய சினைமுட்டையும் ஒன்றா இணைந்து அதன் மூலமாக அந்த மனிதனை நாம் எப்படி சதை துண்டாக்கி பிறகு எலும்புகளை பொருத்தி இறைச்சியை பொருத்தி என்ன தோள்கள், உடல் தோள்களையும் அமைத்து பிறகு பார்வை, செவிப்புலன், கை கால் இவைகளெல்லாம் படைத்த விதத்தை இதுவரையிலையும் பார்த்துட்டோம். அதுக்கு மேலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, 53வது வசனம், 53வது அத்தியாயம் 45, 46 வசனங்களில் செலுத்தப்படும் விந்து துளியிலிருந்து அவனே ஆண் பெண் எனும் இரு ஜோடிகளை படைத்தான். ஆணுக்கு பெண்ணுக்கு ஜோடியாக என்ன இப்போ அதை சேர்த்து சொல்கிறான். ஏற்கனவே வெறும் மனிதர் ஆணை பற்றி சொல்லிக்கிட்டு வந்தான், இப்போ பெண்ணையும் சேர்த்து சொல்கிறான். அந்த ஆணுடைய விந்து துளியிலிருந்து வரக்கூடிய அணுக்களும் பெண்ணுடைய சினைமுட்டையும் ஒன்றா சேர்ந்து அதில் உருவாக்கப்பட்டு மனிதனை அதை ஆணா பெண்ணாங்கிறத என்ன ஆணுக்கு பெண்ணு ஜோடி ஆகணும் இல்லையா, அதுக்காக அதை அவன் படைக்கிறான். பிறகு ஆண் பெண்ணுங்கிறத படைத்த விஷயத்தை மேலதிகமாக விளக்குறான். அடுத்து 75:39 அவனிலிருந்து ஆண் பெண் என ஜோடியை ஏற்படுத்தினான். அவன்டா யாரே? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர். அந்த களிமண் என்ன, கருப்பு களிமண், மணல் கலந்த களிமண், பின்ன பிசு பிசு ஊற்ற களிமண், இப்படிப்பட்ட களிமண்ணிலேருந்து படைச்சானே அல்ல, அந்த அவனிலிருந்து ஆண் பெண் என ஜோடியை ஏற்படுத்தினான். பிறகு அவர்கிட்ட தான் அந்த அவ்வாங்கிற அவங்க பெண்ணை அவங்க உடம்புலேருந்து எடுத்து படைக்கிறான். அவர் பெண்ணை உருவாயிட்டாங்க. இப்போ ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து என்ன அதில் அந்த விந்து துளி சினைமுட்டை ரெண்டும் சேர்ந்து பல ஆண் பெண்களை உருவாக்குறான். அதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து 80:18 எந்த பொருளிலிருந்து அவனை இறைவன் படைத்தான் என்ன அவனே கேள்வி கேட்குறான். கேள்வியை கேட்டுட்டு பதில் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும்ல. என்ன பகுத்தறிவுவாதின்னு சொல்லி முட்டாள்தனமான வாதங்களை பேசி கொண்டு இருக்கிறார்களே ஒரு கூட்டம், அவர்களுக்கெல்லாம் விளங்கணும்ல. அதுக்காக அல்லாஹ் கேள்வியை கேட்டுட்டு சொல்கிறான், எந்த பொருளிலிருந்து அவனை இறைவன் படைத்தான், அதாவது மனிதனை இறைவன் படைத்தான் என்ற கேள்வியை கேட்டுட்டு பதில் சொல்கிறான், விந்து துளியிலிருந்து அவனை படைத்து அவனுக்கு விதியை நிர்ணயித்தான்.
பகுத்தறிவுவாதம் பேச போகிறானா, முட்டாளா பேச போகிறானா, இறைவனுக்கு அடிபணிஞ்ச அடியானா மாற போகிறானா, சைத்தானா மாற போகிறானா, நல்லவனா வாழ்வானா, கெட்டவனா வாழ்வானா, எவ்வளவு நாளைக்கு வாழ்வான், எப்படிப்பட்டவனா வாழ்வான் என்பதையெல்லாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை உள்ள அனைத்து விஷயங்களையும் விதி என்ற அதை நிர்ணயம் செய்தான். பிறகு 22வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தில், மனிதர்களே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யார் சந்தேகத்தில் இருக்கீங்களோ உங்களுக்கு தான் அந்த தெளிவு. அதனால் தெளிவாக கேட்டுங்கன்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உங்களை மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் பின்னர் கருவுற்ற சினைமுட்டையாலும் பின்னர் முழுமைப்படுத்தப்பட்டதும் முழுமைப்படுத்தப்படாததுமான தசை கட்டிகளாலும் படைத்தோம். நாம் நாடியதை கருவறைகளில் குறிப்பிட்ட காலம் வரை நிலை பெற செய்கிறோம். பின்னர் உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்னர் நீங்கள் பருவத்தை அடைகிறீர்கள். உங்களில் கைப்பற்றப்படுவோரும் உள்ளனர். அறிந்த பின் எதையும் அறியாமல் போவதற்காக தள்ளாத வயது வரை கொண்டு செல்லப்படுவோரும் உங்களில் உள்ளனர். பூமியை வறண்டதாக காண்கிறீர். அதன் மீது நாம் தண்ணீரை இறக்கும் போது அது செழித்து வளர்ந்து அழகான ஒவ்வொரு வகையையும் முளைக்கச் செய்கிறது. இதில் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல சான்றுகள் இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ முழுமையாக இதில் சொல்லி காட்டுறான். கேள்வி கேட்டுவிட்டு என்ன, மனிதன் எப்படி படைக்கப்பட்டான், எதிலிருந்து படைக்கப்பட்டாங்கிற கேள்வி அவனே கேட்டுட்டு அதுக்குரிய பதிலாக இவ்வளவையும் சேர்த்து சொல்கிறான். அனைத்து விஷயங்களையும் தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியை கேளுங்க. என்ன தெளிவாக சிந்திங்க மக்களே. இது 22வது அத்தியாயம் 5வது வசனம். அடுத்து 35வது அத்தியாயம் 11வது வசனம். அல்லாஹ் உங்களை மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் படைத்தான். பின்னர் உங்களை ஜோடிகளாக அமைத்தான். ஒரு பெண் கருவுறுவதும் ஈன்றெடுப்பதும் அவனுக்கு தெரியாமல் இருப்பதில்லை. ஒருவனுக்கு வாழ்நாள் வழங்கப்படுவதும் அவனது வாழ்நாள் குறைக்கப்படுவதும் பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. இது அல்லாஹ்வுக்கு எளிதானது. அவன்கிட்ட பதிவேடு இருக்கு, அனைத்தையும் எழுதி வச்சிருக்கிறான். அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது ரொம்ப லேசானது அல்லாஹ்வுக்கு. அவன் தான் படைப்பான், அவன் தான் அல்லாஹ். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லாஹர். மீண்டும் அடுத்த காணொலியில் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ்.